Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து ராகி இனிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த சுட்டி படியில் 2 படி ராகி மாவு எடுத்திருக்கிறேன். பாருங்க, ஒன்று போட்டிருக்கிறேன், இது ரெண்டாவது உள்ள கொட்டிட்டேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு படிக்கு 1.5 படி சர்க்கரை வேணும். நீங்கள் இனிப்புக்கு சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், எது போட்டிங்கனாலும் இதில் வந்து 1.5 படி போட்டுக்குங்க, 1க்கு 1.5. இப்போ நான் வந்து கருப்பட்டி துருவி வச்சிருக்குது, ஏலக்காய் தூள், தேங்காய், முந்திரி பருப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், வெள்ளை எள்ளு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, வடக்கல் வச்சு காஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ராகி மாவு வறுத்துக்கலாம். போட்டுக்குங்க. எடுத்து வச்சிருந்த ராகி மாவு இதில் சேர்த்தியாச்சு. பாருங்க, இந்த ராகி மாவு வறுத்துருச்சு. நல்லா உங்களுக்கு மணம் வரும். இப்படியெல்லாம் வறுத்தோடனே மணம் வரும். இந்த மாதிரி இப்படி உதிரியா வரும். மாவு பார்த்தாவும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இதை மாத்திரலாம். பாருங்க, இப்போ இதை ஆற வச்சிடலாம். பாருங்க, இப்போ இதுக்கு நெய் ஊற்றி நெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்க, முந்திரி செவந்துருச்சு, எடுத்துடலாம். இதே நெய்யில் எடுத்து வச்சு தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு அரை கப் தேங்காய் போடணும். நான் இந்த சுட்டியெல்லாம் 2 சுட்டி மாவு எடுத்துருக்கிறேன், அதனால ஒரு சுட்டி தேங்காய் போட்டுக்கிறேன். துருவுன தேங்காய் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்து போட்டோம்னா அதோட மணம் நல்லா வருங்கிறதுக்கு வேண்டி இப்போ வறுத்துக்கலாம் நெய்யில். பாருங்க, எடுத்துடலாம். தேங்காய் வணங்கிருச்சு, நெய்யில் எடுத்துடலாம். இப்போ அதே சட்டியில் பாகு வச்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 1க்கு 1.5 வேணும். நான் 2 எடுத்துருக்கிறேன், 3 வேணும். பாருங்க, இப்போ ஒரு கப்பு துருவி வச்ச கருப்பட்டி போட்டுக்கலாம். 2 போட்டுக்கலாம். இன்னொன்று 3 கப் போட்டேன் நான் துருவி வச்ச கருப்பட்டி. இது பாகு வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இது கரைஞ்சதுக்கப்புறம் வடிச்சிட்டு பாகு வச்சுக்கலாம். பாருங்க, போட்ட கருப்பட்டி கரைஞ்சிருச்சு. இப்போ வடிச்சிடலாம். இந்த குப்பைகள்லாம் எடுத்துடலாம் வடிச்சு. பாருங்க, இப்போ வடிச்சது இப்படி இருக்குது. நீ அடுத்தது கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சு பாகா எடுத்துக்கலாம். பாருங்க, பாகு நம்ம ஊற்றி வடிச்சு ஊத்துனதுக்கு கொதிச்சு கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியா இருந்தா போதும். இது கம்பி பதமோ எதுவும் வேண்டாம், கொஞ்சம் பாகு கெட்டியானா போதும். பாருங்க, இப்படி ஆனா போதும். பாத்திரம் இப்போ ஆஃப் பண்ணிட்டு மாவு பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, வறுத்து வச்ச மாவு ஆறிடுச்சு. அது மேலேயே நம்ம தேங்காயும் சேர்த்து போட்டுருக்கிற நெய்யில் வறுத்த தேங்காயும். இப்போ வந்து இது கூட வறுத்த முந்திரி சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச எள்ளு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு கலக்கிடலாம். கையில் கலக்கிங்க.
பாருங்க, எல்லாம் கலக்குன மாவு இப்படி இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். மாவு கூட பாகு ஊற்றி கலக்கிக்கலாம். பாருங்க, மாவு பிணைஞ்ச மாவு இப்படி இருக்குது. நம்ம வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம் காயிருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதைய பிடிச்சிடலாம். பொடி கொழுக்கட்டையே எடுத்துடலாம். பாருங்க, இப்படி நாம்பிக்கோங்க. எடுத்து ஒரே நாம்பெல்லாம் அப்படி நாம்பி எடுத்துருங்க. இப்படி எடுத்துக்குங்க. பாருங்க, எல்லா நான் கொழுக்கட்டைகளையும் நாம்பி வச்சாச்சு. நான் போட்ட மாவுக்கு எனக்கு 16 பீஸ் வந்திருக்குது. இதெல்லாம் இப்போ எடுத்து இட்லி தட்டத்தில் வச்சிடலாம். பாருங்க, இட்லி தட்டத்துக்கு மாட்டிக்கலாம். அடுக்கியாச்சு. தண்ணி கொதிச்சோடனே அதுக்குள்ளே வச்சிடலாம். பாருங்க, இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சு. அடுத்தது நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையும் உள்ளே வச்சிடலாம் வேகறதுக்கு. இப்போ நீ மூடி போட்டு மூடிடலாம். மூடியாச்சு. நான் இனி வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன்.
வாங்க, கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சு. இப்படியே கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுருங்க, ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போவே எடுத்தீங்கன்னா ஒட்டிக்கு ஒன்றோட ஒன்று. ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும்.
பாருங்க, நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்க. ராகி கொழுக்கட்டை ரெடி. இதுக்கு வந்து கருப்பட்டி தான் போட்டிருக்கிறேன். தேங்காய் வறுத்து போட்டிருக்குது. அதனால் ஹெல்தி கொழுக்கட்டை இது. ராகி மாவு இருக்கிறனால நீங்கள் பாருங்கள், இதே அளவுகளில் செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும். பாகு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் மிச்சமாச்சு. உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க மாவு. பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.